சிகப்பு அவலை இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் பயன்படுத்துவோம். Welcome to Kavitha's flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிகப்பு அவலை யூஸ் பண்ணி உப்புமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டு முறை தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிட்டு வடித்தட்டில் போட்டு வச்சிடலாம். வடித்தட்டில் போட்டு வைக்கும் பொழுது தண்ணி ஃபுல்லாக நல்லா வடைஞ்சிட்டு ட்ரையாக இருக்கும். அது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணியிலே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப குழ குழப்பாயிரும். இது நல்லா ட்ரையாக நமக்கு கிடைக்கணும், அதனால தான். இப்போ மூணு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ஊறிடுச்சு அப்படின்னு சொன்னது வடித்தட்டில் அந்த தண்ணியிலே ஊறுறதை தான் நான் சொன்னேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு எடுத்தாச்சு. கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் அதோடு சேர்த்துட்டு அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த தாளிப்போடே நம்ம சேர்க்க போகிறது கருவேப்பிலை, கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த உப்புமா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க அவல் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அவலை ஒரு முறை நான் தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னாலே அது நல்லா தண்ணி இழுத்துக்கிறோம். ஸோ அந்த தண்ணியே போதுமானது. இப்போ மூடி போட்டு அப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ரொம்ப சுவையான சிம்பிளான சத்தான சிகப்பு அவல் வச்சு நமக்கு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. காலையில் breakfast டுக்கு, ஈவினிங் டிஃபனுக்கு, நைட்டு டின்னருக்கெலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றோம் அப்படின்னா சட்னி, சாம்பார் இந்த மாதிரி சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சர்க்கரை வச்சு கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சுவையான இந்த சிகப்பு அவல் வச்சு செஞ்ச உப்புமா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.